எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. எங்கள் பிராண்ட் நேம் வந்து மகிழ். இப்போ வந்து சின்ன குழந்தைகள் வந்து சிறுதானியங்களை எடுத்துக்கிறணும் அப்படின்ற நோக்கத்தோட பண்ணது தான் சப்பாத்தி மாவு வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 9 வகையான சப்பாத்தி மாவு பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஆவாரம்பூவோ இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரிலாம் கொடுத்தா அவங்க டேரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. அவங்கள எப்படி சாப்பிட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அதை சப்பாத்தி மாவாக கொண்டு வந்து அவங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால தான் சப்பாத்தி மாவாக நாங்கள் கொண்டு வந்தோம்.
வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மகிழில் அடுத்து வந்து புதுசாக லான்ச் பண்ண போகிறோம் வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பேர் வந்து இப்போ சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட, மகிழ் ஸ்லிம் அண்ட் ஃபிட் அப்படின்ட்டு புதுசாக வரப்போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் சத்து மாவு, மகிழ் சிறுதானியத்தில் அடை தோசை மாவு, மகிழ் போன் கேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழில் வெள்ளைச்சோளம் தோசை, கம்பு தோசை, இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதே மாதிரி நான் தொழில் முனைவோராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லேடிஸ் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பொருட்கள் எப்படி தயார் பண்ணணும் என்னன்றது தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி மக்களுக்கும் நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் ஒரு 40 பேருக்கு மேலே இப்போ பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார் சுவாமி. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். சில்வர் ஜூப்ளி ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். 8 பேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சது. இன்றைக்கி 9வது பேட்சில் நம்ம யார் அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எழில்மதின்றவங்களும் அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் மகேஷ் அழகிரியும் வந்திருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி இங்கே பேச போகிறாங்க, நம்ம கேட்போம். அவங்களோடது இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி இங்கே மக்களுக்காக தெரியப்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து Ezhilmathi, தம்பியோட பேர் Mahesh Azhagiri. எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. எங்கள் பிராண்ட் நேம் வந்து மகிழ். மகிழ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் ஆரம்பித்து ஒரு 8 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நாங்கள் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் 2 பேருமேவும். நான் லைப்ரரியனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், தம்பி லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்போ வந்து நாங்கள் நிறைய ஸ்கூல்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போகும்போது சிறுதானியங்களை பற்றி பேசும்போது நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்றதுல தான் மகிழ் சத்து மாவு உருவாச்சு. ஃபஸ்ட்டு நான் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். பண்ணிவிட்டு பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி ஈவினிங் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்புறம் இந்த மார்க்கெட்டிங்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு வரணுன்றதுக்காண்டி லெக்சரர் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு வந்து இப்போ சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. இது எல்லாமே எங்களோட சொந்த முயற்சியில் நாங்கள் தயார் பண்ணது.
இதில் எல்லாமே சிறுதானியங்கள் கலந்து பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து என்ன உணவு சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட கிடைக்கல. அது எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ப்ராடக்ட்ஸை உருவாக்கி நாங்கள் கொண்டு போனோம்.
இப்போ வந்து ப்ராடக்ட் கொண்டு வந்துட்டு இருந்தோம். இந்த இதில் வந்து ஒரு ப்ராடக்டை வச்சு நம்ம வந்து போக முடியாது அப்படின்ட்டு சத்து மாவுக்கு அடுத்து உளுந்தங்களி, வெந்தயக்களி, அடமாவு இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்துட்டு இருக்கு. இதில் மசாலா பொடி வெரைட்டிஸ், இட்லி பொடி வெரைட்டிஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சின்ன குழந்தைகள் வந்து சிறுதானியங்களை எடுத்துக்கிறணும் அப்படின்ற நோக்கத்தோட பண்ணது தான் சப்பாத்தி மாவு வெரைட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 9 வகையான சப்பாத்தி மாவு பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த சப்பாத்தி மாவில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, ராகி, கம்பு, வெள்ளைச்சோளம், ஆவாரம்பூ இந்த மாதிரி வித்தியாசமான சப்பாத்தி மாவு தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஆவாரம்பூவோ இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரிலாம் கொடுத்தா அவங்க டேரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. அவங்கள எப்படி சாப்பிட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அந்த சப்பாத்தி மாவாக கொண்டு வந்து அவங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால தான் சப்பாத்தி மாவாக நாங்கள் கொண்டு வந்தோம். இது செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவங்களோட நேரத்தையும் மிச்சப்படுத்தும், குழந்தைங்களுக்கும் அது ஆரோக்கியமாக இருக்கும். இது குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிடலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்மளோட ப்ராடக்ட்ஸை எடுத்துக்கலாம்.
இப்போ மகிழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரு ஆரோக்கியமான உணவாக கொண்டு வரணுன்றதான் எங்களோட நோக்கம். அதனால ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ண ப்ராடக்ட்ஸ் தான். இதில் வந்து இப்போ உளுந்தங்களி, வெந்தயக்களியில எல்லாம் அரிசி சேர்த்து பண்ணுவாங்க, நம்ம சிறுதானியங்கள் சேர்த்து பண்ணியிருப்போம். இப்போ இந்த அடமாவுல எடுத்துக்கிட்டிங்கனாலுமே சிறுதானியங்கள் சேர்த்து பண்ணதும் பயறு வகைகளை முழுசாக போட்டுன்னு தான் பண்ணியிருப்போம். இப்போ ஒவ்வொருத்தர் விருப்பத்திற்கிணங்க இப்போ மக்கள் வந்து மகிழை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆரோக்கியம் நிறைந்த உணவு மகிழ் அப்படின்றது வந்து நல்ல மக்கள் மனசில் அந்த மகிழ்ன்றது வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து வேற பிராண்டு கேட்டு வாங்கினவங்க இன்னைக்கு எங்கிட்ட மகிழ் இருக்கா அப்படின்ற அளவுக்கு வர்றாங்க. ஆன்லைனில் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூடியூப் மூலமாகவும் நாங்கள் வந்து பார்த்து என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்றதை அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வும் நாங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு நிறைய ஸ்கூலில் இன்னுமே போய் அவேர்னஸ் ப்ரோக்ராமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நான் வீட்டளவுலேயே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இதே மாதிரி நான் தொழில் முனைவோராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லேடிஸ் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பொருட்கள் எப்படி தயார் பண்ணணும் என்னன்றது தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி மக்களுக்கும் நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கள் மூலியமாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே நாங்கள் கிளாஸ் எடுத்திருக்கோம். அதில் ஒரு 40 பேருக்கு மேலே இப்போ பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் சின்ன லெவலில் ஆரம்பிச்சு அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 2 பேர் இப்போ புதுசாக பிராண்ட் ஆரம்பிச்சு லாஸ்ட் வீக் எங்ககிட்டயே சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கிளாஸ் எடுத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
அந்த கிளாஸஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் எடுக்கிறோம். எப்படி ப்ராடக்ட் பண்ணுறது அப்படின்றத நாங்கள் எப்படி கற்றுக்கிறது அப்படின்றதும் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி சின்ன கிளிப்பிங் மாதிரி வீடியோ எடுத்தும் அனுப்பி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படின்னும்போது இப்போ மகிழில் வந்து கூடுதல் ப்ராடக்ட் நீங்கள் பண்ணி கொடுக்க முடியுமா வெயிட் லாஸ்க்கு? இப்போ வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நிறைய ப்ராடக்ட் இருந்தாலும் இப்போ மக்கள் நிறைய விரும்பி கேட்குறது வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மகிழில் அடுத்து வந்து புதுசாக லான்ச் பண்ண போகிறோம் வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பேர் வந்து இப்போ சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட, ஸ்லிம் அண்ட் ஃபிட் அப்படின்ட்டு, மகிழ் ஸ்லிம் அண்ட் ஃபிட் அப்படின்ட்டு புதுசாக வரப்போகுது. அது வந்து நான் இங்கே sruthi herbal மூலமாக லான்ச் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் லேபிள் டிசைனிங்லாம் பண்ண முடியல என்னையால், அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் இந்த தருணத்தில் இங்கே வந்து சொன்னால் எனக்கு வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்றதுல ஸ்லிம் அண்ட் ஃபிட் அப்படின்ற ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறோம் கூடிய விரைவில் மகிழ்.
மக்களுக்கு நிறையா பேருக்கு ரீச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் சத்து மாவு, மகிழ் சிறுதானியத்தில் அடதோசை மாவு, மகிழ் போன் கேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழில் வெள்ளைச்சோளம் தோசை, கம்பு தோசை, இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. உடனடியாக செய்யக்கூடிய மாதிரி மகிழில் சிறுதானிய பொங்கல் மிக்ஸ், அதுக்கப்புறம் மகிழில் 7 வகையான சப்பாத்தி மாவு, மகிழில் இட்லி பொடி, மகிழ் முருங்கைக்கீரை இட்லி பொடி, மகிழ் முடக்கத்தான் இட்லி பொடி, மகிழ் கருவேப்பிலை இட்லி பொடி, மகிழ் பூண்டு இட்லி பொடி, இந்த மாதிரி ஒரு 7 வெரைட்டிஸ் ஆஃப் இட்லி பொடி பண்ணிட்டு இருக்கோம். அது போக மகிழில் மசாலா ஐட்டமும் இருக்குது. சாம்பார் பொடி, குழம்பு பொடி, மீன் குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் வத்த குழம்பு பொடி, இந்த மாதிரி மசாலா பொடி வெரைட்டிஸ். எல்லாருமே நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டாலே சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இப்படி தனித்தனியாக செய்வாங்க. நம்ம மகிழில் ஒரு யூனிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மசாலான்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது நீங்கள் சிக்கனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மட்டனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றேன், எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நம்மளோட நான்வெஜ் மசாலா வச்சு நீங்கள் வெஜிடேரியன் குருமாஸ் எல்லாமே செய்யலாம். காளான் குழம்பு, பன்னீர் பட்டர் மசாலா, இந்த மாதிரி செய்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போக நம்ம எல்லாருமே வந்து உள்ளே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வெளிப்புற பூச்சிக்கு எல்லாருமே இந்த ஸ்கின் கேர்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மகிழில் குளியல் பொடி வெரைட்டிஸ் 2 பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே நிறைய பேர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வேர்வை நிறையா வரும். அப்போ அந்த வேர்வை ஸ்மெல்லாம் போகணும், அந்த இச்சிங் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு 11 மூலிகைகள் கொண்ட ஒரு குளியல் பொடி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது ஜென்ஸ் பயன்படுத்துறதுக்கு. இது ஜென்ஸ் மட்டும் இல்லை, லேடிஸும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நலங்கு மாவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சீயக்காய் பொடி, மகிழில் சீயக்காய் பொடியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம மகிழ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 ப்ராடக்ட்டுக்கு மேலேயே இருக்குது. இந்த இதை புதுசாக தொழில் தொடங்குறவங்க, தொழில் வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நிறையா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புக்கு வேணும்னாலும் எங்கிட்ட கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
எழில்மதியும் மகேஷ் அழகிரியும் மிக சிறப்பாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப சிறப்புங்க. ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ்க்கு, அதுவும் அக்காவுக்கு சப்போர்ட்டாக தம்பி இல்லைங்களா, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
Thank you. கண்டிப்பாக
இப்போ ஒரு ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பிஸ்னஸில்.
இந்த 25வது வருஷத்தில் எங்களுக்கு வந்து உங்களோட இணைகிற வாய்ப்பை கொடுத்த sruthi herbal மேடம் ஆண்டாள் அவங்க மேடத்துக்கும், சரோஜினி மேடம் இன்ட்ரடியூஸ் பண்ண சரோஜினி மேடத்துக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.